ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் ரசம் தான் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பால் ரசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், மூணு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட அரைச்சி வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரசம் நல்லா முறை கூடி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா டேஸ்டான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.